Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்த ரிங்கு சிங் தனது சிறு வயது முதலே மல்யுத்தம் மற்றும் பேஸ்பால் ஆகிய விளையாட்டுகளில் தலைசிறந்த வீரராக திகழ்ந்தார். ஆரம்ப காலத்தில் பேஸ்பால் தகுதி தேர்வில் எண்பத்தேழு மைல் வேகத்தில் பந்தை எறிந்ததன் மூலம் உலகத்தின் கவனத்தை ஈர்த்த ரிங்கு சிங் அமெரிக்காவில் நடைபெறும் தொழில்முறை பேஸ்பால் போட்டிகளில் விளையாட முதல் இந்தியர் என்ற நிலைக்கு உயர்ந்தார். இவரது கதையும் சக விளையாட்டு வீரரான தினேஷ் பட்டேலின் கதையும் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வெளியான டிஸ்னி திரைப்படமான மில்லியன் டாலர் ஆம் மூலம் உலக புகழ் பெற்றது. பின்னர் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பிரபல டபிள்யூ டபிள்யூ இ சண்டை போட்டிகளில் தன்னை இணைத்துக் கொண்ட ரிங்கு சிங் தனது பாரம்பரிய அடையாளத்துடன் முதல் முறையாக Veer Mahaan என்ற பெயரில் களமிறங்கினார். அங்கு தனது மல்யுத்த யுக்திகளை பயன்படுத்தி விளையாடியதன் மூலம் அவர் உலகளவில் பிரபலமானார். குறிப்பாக முன்னணி வீரர்களான ஜான்சினா மற்றும் தி கிரேட் காளி ஆகியோருடன் மோதி வென்றது ரிங்கு சிங்கின் புகழை மேலோங்க செய்தது. அண்மையில் உத்தரப்பிரதேச மாநிலம் பிருந்தாவனில் உள்ள பிரேமானந்த்ஜி மகாராஜின் ஆசிரமத்தில் தோன்றிய ரிங்கு சிங் அங்கு தன்னார்வ சேவைகளில் ஈடுபட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வைரலானது. இந்நிலையில் உலக புகழிலிருந்து ஆன்மீக பாதைக்கு மாறிய அவரது முடிவை பலரும் வெகுவாக பாராட்டி வருகின்றனர். ஒரு காலத்தில் உலக அரங்கில் தனது உடல் வலிமை மற்றும் தனித்திறமைகளுக்காக அறியப்பட்ட ரிங்கு சிங் வீடியோவில் மிக எளிமையான ஆன்மீக தோற்றத்தில் காட்சியளித்தார். premanand ji maharaj ஆசிரமத்தில் தரையை துடைப்பது போன்ற பல்வேறு சேவைகளில் அவர் ஈடுபட்ட காட்சிகள் பலரின் கவனத்தை ஈர்த்துள்ளன. வீடியோவின் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அவர் பிரேமானந்த்ஜி மகாராஜுடன் உரையாடும் காட்சிகள் இடம்பெற்றிருந்தன. அதில், நீ உலகத்திற்கு தகுதியானவன் என்று உணர்ந்தால் என்னிடம் வா என மகாராஜ் அவருக்கு உபதேசம் வழங்க அதற்கு ரிங்கு சிங் பணிவுடன் தலையசைத்து பதிலளித்திருந்தார். இவ்விருவருக்கும் இடையிலான இந்த உரையாடல் அதனை கண்ட பலரையும் நெகிழ்ச்சியடைய செய்துள்ள நிலையில் உலகறிந்த ஆஜானுபாகுவான ஆறடி நாலங்குல நபர் சுவாமிஜியின் முன்னிலையில் ஒரு சிறுவனாக மாறிவிட்டார் என பலரும் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்துள்ளனர். பேஸ்பாலில் தொடங்கி டபிள்யூ டபிள்யூ இ போட்டிகளில் தொடர்ந்த ரிங்கு சிங்கின் வாழ்க்கை தற்போது பிருந்தாவன் ஆசிரமத்தின் ஆன்மீக கதவுகளுக்குள் நுழைந்துள்ளது. அவரது மொத்த வாழ்க்கை பயணத்தையும் சுருக்கமாக எடுத்துரைத்துள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.